எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண நெருக்கடியால் கஷ்டப்படுபவர்கள் போதுமான அளவுக்கு பணம் பெருகும். பங்குனி உத்தரத்தில் வீட்டில் இந்த பருப்பு ப்ளஸ் காசு வைத்து இது மாதிரி தீபம் ஏற்றுங்கள், அப்புறம் பணமழை தான், கடனே வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். பங்குனி உத்தரம் அப்படின்னாலே எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அதுவும் முருகப்பெருமான் அப்படின்னா முருகனை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நான் சொல்கிற தீபத்தை இல்லை குலதெய்வத்தை நினச்சும் நினச்சும் ஏற்றலாம். இப்போ நம்ம எப்போவுமே பங்குனி உத்தரம் அப்படின்னாலே நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. குலதெய்வத்தை நினச்சும் ஏற்றலாம், முருகன் பெருமானை நினச்சும் ஏற்றலாம். நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாத இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை குலதெய்வமாக ஏற்று இந்த தீபத்தை, பண நெருக்கடிமா, எப்போ பாரு பணத்துக்கு பஞ்சம், காசில் பணத்துக்கு வந்து பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு கட்ட முடியுமான்ற ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன். ஒரு தொழிலில் நான் இந்த தொழில் இன்றைக்கி ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பிறக்குது பங்குனி உத்திரம், இன்னைய இப்போ பிறந்து நாளைக்கு மாலை வரைக்கும் இருக்குது. நிறைய நிறைய கோவிலில் நாளைக்கு தான் பங்குனி உத்திரம் கொண்டாடுறாங்க. இன்றைக்கி மதியத்துக்கு மேலே பிறக்கிறதுனால நாளைக்கு தான் பங்குனி உத்திரம். கல்யாணம், திருக்கல்யாணம் எல்லாமே பங்குனி உத்திரத்தன்னைக்கு செய்வாங்க. நீங்கள் இந்த தீபத்தை இன்றைக்கி ஏற்றினாலும் உங்களுடைய விருப்பம், இல்லை நாளைக்கு கூட நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையில் பங்குனி உத்திரம் நாளைக்கும் ஏற்றலாம் இந்த தீபத்தை. நல்ல முறையில் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முருகப்பெருமானை நினைத்து ஏற்ற வேண்டிய தீபம் இது. இந்த தீபத்தை பற்றி இந்த இந்த பதிவில் நான் உங்களுக்கு விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல மனமுருகி நீங்கள் செய்யுங்க. அதில் நல்ல ஒரு இப்போது ஒரு மாதம் நம்ம வருஷத்தோட தமிழ் வருஷத்தோட கடைசி மாதம்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம். பதினாலாம் வருகிற இங்கிலீஷ் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை வருட பிறப்பு ஒன்றாம் தேதி பிறக்குது. அதுக்குள்ளே நம்ம இந்த பங்குனி உத்தரத்துக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. அது நம்ம எந்த மாதிரி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிறவங்க இருங்க. உங்களால் என்னால் காலையிலேருந்து விரதமாக இருக்க முடியும்னா இருக்கலாம். எப்போ ஏற்றலாம் இந்த தீபத்தை? காலையிலே ஏற்றிடலாம். ராகு காலம் இருக்கு இல்லைங்களா, அது இல்லாமல் பார்த்துக்கோங்க. யமகண்டம் இல்லாமல் பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. முக்கியமாக இதில் ஒரு இலையை நம்ம பயன்படுத்தணும். அது என்னென்னா வெற்றிலை பயன்படுத்தலாம், மாங்கொத்து பயன்படுத்தலாம்.
ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அரச இலை பயன்படுத்தலாம், ஓகேங்களா? இது எங்கெங்கெல்லாம் ஏற்றலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சமையல் அறையில் ஏற்றலாம், நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றலாம், அதுக்கப்புறம் நம்ம தொழில் செய் தொழில் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஏற்றலாம். இது நீங்கள் இந்த மாதிரி தாம்பூலத்தட்டில் எடுத்துக்கிட்டு மா இலை, வெற்றிலை அல்லது அரச இலை இவை மூன்றில் ஏதாவது ஒன்று ஆறு இலைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறு இலையை அழகாக தாம்பூலத்தட்டு ஒன்று எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த தீபம் வந்து கிழக்க பார்த்து ஏற்றுங்க. இது இங்கே பூஜை அறையிலையும் ஏற்றலாம், இப்போ சமையல் மேடையிலையும் ஏற்றலாம். இப்போ என்ன பண்ணணும், ஆறு வெற்றிலையை வச்சுக்கோங்க. ஆறு வெற்றிலை வந்து நுனி நுனி வந்து உள்ளே இருக்கிற மாதிரி, எப்பவுமே நுனி உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து ஏற்றுங்க. எந்த ஒரு சுவாமியும் உள்ளே கூப்பிடுற மாதிரி தான் நம்ம வைக்கணும். வெற்றிலையும் நுனி உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்து வைக்கணும். மாங்கொத்தையும் அதே மாதிரி வைக்கணும். அரச இலையும் அதே மாதிரி உள்நோக்கி தட்டுக்குள்ளே நோக்கி இருக்கணும். தட்டுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு இருக்க வேண்டும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு அதில் கொஞ்சம் நெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் நம்ம விளக்கில் எப்போவும் ஏற்பாடு பண்ணுற மாதிரி பண்ணிப்பீங்க. அதே மாதிரி அந்த தட்டில் ஒரு பக்கம் பச்சரிசி கொஞ்சோண்டு, இவ்வளோ அளவுக்கு, ஒரு எப்படி சொல்கிறேன், ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மூணு டீஸ்பூன் அளவுன்னு வச்சுக்கோங்களேன். பச்சரிசி ஒரு பக்கம், ஒரு பக்கம் துவரம்பருப்பு, நடுவில் பைசா காசு சில்லற காசுகள் வைத்துருங்க. இது மூன்றும் சேருகிற இடத்துல ஓம் சரவண பவா, இது மூன்றும் சேருகிற இடத்துல அந்தோடைய பணத்தோடைய த அதிக ஒரு எப்படி சொல்கிறது அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். நம்பிக்கையோடு ஏற்றுங்க. எங்கள் வீட்டு பூஜை அறையில் இடம் இல்லைம்மா, கீழே தரையில் வச்சு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க. அதே மாதிரி நான் தொழில் செய்கிற இடத்துல எனக்கு இடம் இல்லைம்மா, நான் டேபிள் மேலேயே வச்சு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். தீப சொடு சிட சுடரொளி முருகப்பெருமானை பார்த்த மாதிரி இருக்கட்டும். நான் ஃபஸ்ட்டே கிழக்கு பார்த்தேன்னு சொல்லிட்டேன். இப்போ முருகப்பெருமான் படத்தை வச்சு அவரை நோக்கின மாதிரி முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் சரவண பவா என்னும் மந்திரத்தை இருபத்தோரு முறை கூற வேண்டும். ம அதீத சக்தி. காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ரொம்ப அருமையாக அந்த காலையிலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும்போது, ஏன்னா நாளைக்கு காலையிலே உங்களுக்கு பங்குனி உத்திரம் இருக்குது, அதனால் நாளைக்கு காலையிலே எழுந்து இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடைபெற போகுதுன்னு மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அந்த வெற்றிலை வெற்றிலை வைத்தா வெற்றிலை வைங்க. மூணு இலையும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெற்றிலை வைக்கலாம், மாங்கொத்து மா மா இலை வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வைக்கலாம், அரச இலை வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காசு பச்சரிசி இதெல்லாம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். எடுத்து விளக்கு நல்லா எரியட்டும். இந்த ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா என்ற அத் அது ம அரி மந்திரம், ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை திரும்ப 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 இருபத்தோரு முறை கணக்கு வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும்னு நினச்சாலும் வைங்க. ஏன்னா பூஜை அறையில் நம்ம செய்ய போகிறோம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றும் போது, ஏன்னா இந்த துவரம் பருப்புலேயும் மகாலட்சுமி வாசம், பச்சரிசிலையும் மகாலட்சுமி வாசம், அந்த நாணயத்தையும் நம்ம காசு சில்லற காயின் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நாணயத்துலேயும் மகாலட்சுமி வாசம். முடிஞ்ச அளவுக்கு ஒத்த ரூபா நாணயமாக பதினோரு நாணயத்தை அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் அந்த விளக்க முருகப்பெருமானை பார்த்தே ஏற்றுங்க. இப்போ நம்ம கிழக்கு இப்போ நம்ம இப்போ நம்ம கிழக்கு பார்த்து படத்தை வச்சுருப்போம். அப்போ மேற்கு பார்த்து இந்த தீபம் எரியும். அப்போ என்ன பண்ணோம், நம்மளுக்கு பண வரவு கூடும். எந்த நேரமும் நம்மளுக்கு பணப்பிரச்சனை, எப்பவுமே நம்மளுக்கு பணப்பிரச்சனை இருக்காது. தொழில் வளம் பெருகும், நல்ல ஒரு அபிவிருத்தி காட்டும் நம்ம வீட்டில். இந்த தீபத்தை நாளைக்கு உத்தரம் பங்குன பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நல்ல வழிபாடு முறை இது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னீங்கன்னா அந்த பச்சரிசி எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இந்த துவரம்பருப்பும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பச்சரிசியில் கொஞ்சம் துவரம்பருப்பில் கொஞ்சம் எடுத்து பறவைகளுக்கு தானமாக போடுங்க. அதை வந்து இரையாக பறவைகளுக்கு இரையாக ஆக்கும் பொழுது நல்ல அபிவிருத்தி காட்ட ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அந்த சில்லற நாணயங்களை எடுத்து நம்ம பணம் சேர்க்குறீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம எப்படியும் பெண்கள்னா ஒரு இடத்துல பணம் சேர்ப்போம். அந்த இடத்துல பணம் சேர்க்குற இடத்துல அந்த நாணயங்களை போட்டு வைங்க. பணம் பெருகிறதுக்கு அதுதான் வழி. சில்லற நாணயங்கள் அதிகமாக நம்ம வீட்டில் ஒரு இடத்துல நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது பணம் அந்த மணி ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பெரிய கோடீஸ்வர யோகம் நம்ம நம்ம குடும்பத்துக்கு உண்டாகும், பணக்கார யோகம் உண்டாகும். நல்லா கவனித்து பாருங்கள், முருகப்பெருமான வணவ வணங்குறவங்க அத்தனை பேருமே பெரிய கோடீஸ்வரங்களாக தான் இருப்பாங்க. தொடர்ந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்களை பாருங்களேன், அவர் வந்து செல்வ கடவுள், தமிழ் கடவுள். அதே மாதிரி இந்த பங்குனி உத்தரத்தண்டைக்கு என் எப்படிமா விரதம் இருக்கலாம், என்ன நைவேத்தியம் வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைங்க. ரொம்ப அது ச அந்த சர்க்கரை பொங்கலாகப்பட்டது வீட்டில் பொங்கி நல்லா அழகாக நம்ம செஞ்சு வைக்கும் பொழுது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் நடைபெறதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. பணம் பெருகும், கடன் அடையும். முதல்ல கடனுக்கான இந்த தீபத்தை ஏற்றலாமா? கடனுக்காக ஏற்றுங்க. இந்த நெய் தீபம் நெய் ஊற்றி கொஞ்சம் ஏற்றுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.